திமுகவை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். முதல்ல அவங்க பெண்கள் என்றால் பெண்கள் தான். ரத்தமும் சதையும் நரம்புமான பெண் எந்த மாநிலத்தில் பிறந்தாலும் எந்த நாட்டில் பிறந்தாலும் அவள் பெண் தான். ஆனா நீங்க பெண்ணை, நாங்க தமிழ்நாட்டில் உள்ள பெண்ணை கேட்டா நீங்க எங்க வேலை செய்யறன்னு கேட்க வேண்டியிருக்கும். வடநாட்டில் உள்ள பெண்ணை கேட்டா உங்க வீட்டுக்காரர் எங்க வேலை செய்ய வேண்டியிருக்கும்னு கேட்டு நீங்கள் பெண்களை இப்படி இழிவுபடுத்தினீர்கள் என்றால் நீங்கள் ஏதோ தமிழக பெண்களை நீங்கள் பாராட்டுகிறீர்கள், வட இந்திய பெண்களை இழிவுபடுத்துகிறீர்கள் என்று நினைக்கிறீர்கள். பெண்கள் எல்லாம் அப்படி அல்ல, பரந்த மனப்பான்மையோடு உள்ள பெண்கள், எந்த மாநிலத்தை சார்ந்தவர்களாலும் சகோதரிகளாக பாவிக்கக்கூடியவர்கள். அதனால் நீங்கள் இப்படி பேசுவது தவறு. நான் தமிழ் பெண் என்ற வகையில் மிகவும் நான் பெருமைப்படுகிறேன். அதே நேரத்தில் இந்த பாரத தேசத்து பெண் என்பதிலும் நான் பெருமைப்படுகிறேன். இத்தகைய வேற்றுமையை தயவு செய்து விதைக்காதீர்கள் என்று திமுகவை நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல திமுகவை சார்ந்த Elangovan என்ன சொல்கிறார்? இங்கே பெண்கள் மத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதால், மத நம்பிக்கைகள் இருப்பதனால், பெண்கள் வட இந்தியாவில் மத நம்பிக்கைகள் இருப்பதனால் பெண்கள் முன்னேறவில்லை, இங்கே மத நம்பிக்கை இல்லை, அதனால் முன்னேறுகிறார்கள். எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? என்னை போன்றவர்கள் நாங்களெல்லாம் முழுமையான மத நம்பிக்கை உள்ளவர்கள், நாங்களெல்லாம் முன்னேறி வரவில்லையா? இன்னும் சொல்ல போனால் தமிழகத்தில் நீங்கள் வேண்டுமானால் நீங்கள் நாத்திகத்தை பேசிக் கொண்டிருக்கலாம், ஆனால் உங்கள் வீட்டில் உள்ளவர்களே மத நம்பிக்கை உள்ளவர்களாகத்தானே இருக்கிறார்கள். அப்ப என்ப நீங்கள் இப்படி இயற்கைக்கு மாறாக சொல்ல முடியும், சமூகத்திற்கு மாறான கருத்துக்களை சொல்ல முடியும்? காளி யார்? சக்தி யார்? சக்தியை கொடுக்கிறாள். அந்த மதம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீகம், ஒரு விஞ்ஞானம். சக்தியை கொடுக்கிறாள், சக்தி சக்தியை கொடுக்கிறாள், காளி சக்தியை கொடுக்கிறாள். சரஸ்வதிக்கு படிப்பு என்று சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம், லக்ஷ்மி செல்வத்திற்கு என்று சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அஷ்ட லட்சுமிகள் ஒவ்வொரு குணத்தையும் பெண்களுக்கு கொடுக்கிறார்கள் என்று சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்படி தெய்வாம்சமாக இருக்கின்ற பெண்களை தெய்வாம்சமாகத்தான் தமிழகத்திலும் இருந்து கொண்டு முன்னேறி கொண்டிருக்கிறோம். ஆனா ஏதோ தமிழகத்தில் தெய்வாம்சம் இல்லை என்பதை போலவும் வட இந்தியாவில் தெய்வத்தை நம்புபவர்களால் அவர்கள் பின்தங்கி இருக்கிறார்கள் என்று சொல்வது எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? இன்னொரு நம்மை பெருமைப்படுத்துகின்ற நேரத்தில் இன்னொருவரை சிறுமைப்படுத்தக்கூடாது. அதை எந்த அரசியல்வாதியும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள், எந்த பெண்ணும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அதனால் இத்தகைய குறுகிய மனப்பான்மை கருத்துக்களை திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுவதை தவிர்க்க வேண்டும். கண்டனத்திற்குரியது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.